ஏரி ஆக்கிரமித்து இருக்கிறார்கள் சொல்லி ஒரு ஆயிரம் குடும்பத்தை மட்டும் விரட்டி அடிக்கிறாங்க. இது ஒரு பிரச்சனை பூதகரமாக போய் ஒரு பெரிய மேப் ஒன்று அங்கே உள்ள அரசு அதிகாரிகள்லாம் காமிக்கிறாங்க. சார், இவ்வளோ பெரிய மேப்பு, இவ்வளோ பெரிய ஏரி, அது இவ்வளோ பெரிய ஆக்கிரமிப்பு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒரு சமூக சேவகர், ஒரு தொலைநோக்கு சிந்தனை உள்ள ஒரு வாலிபர், ஒரு அருமையான தம்பி ஒரு விளக்கமோட சொல்றாரு. அதாவது சார், நாங்கள் ஏரி கரையில் நாங்கள் ஒன்றும் வீடு கட்டி வாழலை, ஏரிக்கும் எங்களுக்கும் சம்பந்தமே கிடையாது. ஸோ நாங்கள் ஒரு கட்டுக்கோப்பாக தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். திடீர்னு வந்து காலி பண்ணி போனால் நாங்கள் எங்கிட்டு போகிறது? தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு பேர் மட்டுமே பாதிக்கப்படுகிறார்கள், அவர்களை வெளியேற்றுகிறோம் அப்படிங்கிறாரு. வெளியேற்றினாலும் விரட்டினாலும் ஒண்ணுதான், முதல்ல தெரிஞ்சுக்கோ, ஓகேவா? ஏன் இப்படி பேசுறேன்னு நினைக்காதீங்கன்னு. தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு பேர் இல்லைன்னு தவறு, உங்க கணக்கு தவறுன்னு. தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு குடும்பம், ஒரு குடும்பத்துல குறைந்தது நான்கிலிருந்து ஆறு பேர் இருப்பான். அப்பேன், தாத்தேன், பொண்டாட்டி, புள்ள, பேரன், ஒரு ஒரு சின்ன குடிசையில நாலஞ்சு பேர் வாழ்வான். ஐயா, அவன் தினமும் ஆட்டோ ஓட்டுறவன், வாட்ச்மேன் வேலை பாக்குறவன், டெய்லி இந்த கார்பரேஷன்ல ரோடு ரோடா தெரு தெருவா குப்பை வாடுறவன், குப்பை வர எலக்ட்ரிஷியன் வேலை பாக்குறவன், பிளம்பர் வேலை பாக்குறவன், அன்றாடம் காட்சி டெய்லி முந்நூறு ரூபா சம்பளம், ஐநூறு ரூபா சம்பளத்துக்கு ஓடி ஓடிக்கிட்டு இருக்கவன். அவனை கூப்பிட்டு திடுதுப்புன்னு ஒரு நோட்டீஸ் கிடையாது, ஒரு அலௌன்ஸ் கிடையாது, எதுவுமே கிடையாது. நாளைக்கு புயல் வருது, ஆன் the வே, இன்னைக்கு மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு, திடுதுப்புன்னு காலி பண்ணுனா என்ன பண்ணுவாங்க? உங்க தலைவர், திராவிட முன்னேற்ற கழக தலைவர் வேளச்சேரியிலும் வீடு கட்டி வச்சிருக்காரு, சேர்த்து அதையும் இடிங்க. ஐயா, அங்க உள்ள மக்களுக்கெல்லாம் சுகர் கிடையாது, பிபி கிடையாது, எதுவும் கிடையாது. இந்த சுகர், பிபி, கொலஸ்ட்ரால் பணம் படைச்சவனுக்கு மட்டுமே இருக்கு. அப்ப ஓ கூட்டாளி, அதாவது உங்க மு க ஸ்டாலின் குடும்பத்தை சார்ந்த கூட்டாளிகள், பணக்கார வகையரா எல்லாருமே வாக்கிங் போறதுக்கு என் மக்களை, என் அண்ணன் தம்பிய ஊரை விட்டு விரட்டுற. என் மக்கள் என்னையா பாவம் செஞ்சாங்க? எண்பது ஆண்டு காலமா அங்கதான் இருக்கிறேங்கிறான். இவன் மட்டும்தான் ஏரி ஆக்கிரமிச்சானா? முகப்பேர்ல ஒரு பகுதி போங்க, ஏரி ஸ்கீம், ஏரி திட்டம், தமிழ்நாடு ஹவுசிங் போர்டுன்னு இருக்கும். யாருக்கிட்ட விளையாடுறீங்க? யாருக்கிட்ட உங்களை காமெடி பண்றீங்க? யாரை ஏமாத்துறீங்க? நாலு அதிகாரிகள் வெளியும் சொல்லியுமா போய்கிட்டு காலி பண்ணு காலி பண்ணு. என்ன தெருநாய்களாகுதுங்களா? தெருநாய்களா என் மக்கள்? தலை சரியா இருந்தா தான் வாழு சரியா இருக்கும். முதலமைச்சர் சரியில்லை, அமைச்சர்கள் சரியில்லை, அதிகாரிகள் சரியில்லை. ராஜினாமா பண்ணிட்டு போவீங்களா? திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை கலைச்சிட்டு போறீங்களா? பக்தன் செஞ்சால் தவறு, கடவுள் செஞ்சா தப்பு இல்லையா? ஏண்டா எல்லாரும் பாவத்தையும் கொட்டிக்கிறீங்க? வணக்கம், நான் உங்கள் Akash Sudhakar. Matte box channel மூலியமாக உலக மக்களை சந்திப்பதில் நான் பெருமை கொள்கிறேன். வேளச்சேரி ஏரி ஆக்கிரமிப்பு, குறைந்தது ஐந்தாயிரம் பேர் விரட்டி அடிக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தி பரபரப்பாக பரபரப்பாக அனைத்து ஊடகங்கள்லையும் வந்துக்கிட்டு இருக்கு. உன்னிப்பாக நம்ம அதை பார்க்க போனால் நிறைய பெண்மணிகள் வயிற்றுலையும் வாயிலையும் அடிச்சுக்கிட்டு கதறாங்க. பார்க்கவும் கேட்கவும் ரொம்ப கொடுமையாக இருக்குது. அவங்க சொல்கிற இஷ்யூ நம்ம மேலோட்டமாக பார்த்தா என்னமோ நேற்று அந்த ஏரியை ஆக்கிரமிப்பு செஞ்சு வீடு கட்டி வாழ்ந்துக்கிட்டு இருந்த மாதிரியும், அதை பார்த்து ரொம்ப துடி துடிச்சு போய் இன்றைக்கி இருக்கிற அரசு அதிகாரிகள் எல்லாம் போய் புல்டோசரை வச்சு இடிக்க போகிற மாதிரியும் ஒரு ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் எந்த ஒரு மாற்று சிந்தனையும் மாற்று வழிகாட்டுதலும் இல்லாமல் ஒரு தான் தோன்றித்தனமாக அரசு அதிகாரிகள் அத்தனை பேருமே யாருடைய தூண்டுதலின் பேரில் செயல்படுறாங்கன்னு தான் தெரியல. கேட்டால் ஒரே காரணம், மழை வெள்ளத்தால் ஏரி ஆக்கிரமிக்கப்பட்டு நீர் சூழ்ந்து எல்லாத்தையும் அழிக்குது, இதில் பல பேர் சாவுறாங்க அப்படின்னு. ஸோ பாதிக்கப்பட்டவங்களை நம்ம கள ஆய்வு செய்யும்போது அவங்க சொல்கிற ஒரே விஷயம்தான், சார் நாங்கள் யார்கிட்டையும் புகார் கொடுக்கவில்லை, கடந்த பல ஆண்டு காலமாக எங்கள் பகுதியில் நீர், மழைங்கிறது காமனாக சென்னை நகரில் தன்னை ஏ நீர் ஏறும் இறங்கும், அது வேறு விஷயம். நாங்கள் எங்கள் இதில் வெள்ளம் வந்துச்சு, நாங்கள் எந்த இடத்துலையும் போய் புகார் கொடுக்கல, அதுதான் உண்மை. நாங்கள் நேற்றுக்கு வரலை, எங்கள் தாத்தே முப்பாட்டே காலத்தில் இருந்து நாங்கள் இந்த இடத்துல தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். குறைந்தது பார்த்திங்கன்னா ஐம்பதுலேருந்து நூறு ஆண்டுகளுக்கு மேலாக அவங்க அவங்களுடைய வாழ்க்கை வரலாறை சொல்கிறாங்க. நம்ம என்ன நினைக்கிறோம், வேளச்சேரி இன்னைக்கு உருவானுச்சு, இதுக்கு முன்னாடி ஏரியா இருந்தது, அதுக்கு முன்னாடி வெறும் ஏரி தான், அதுக்கு முன்னாடி யாரோ ஒருத்தங்க வந்து குடிசையை போட்டு ஒரு நாலு பேர் போட்டு அப்படி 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 சேர்ந்துட்டாங்க அப்படின்னு நினைக்கிறோம். கிடையவே கிடையாது. ஸோ அவங்களுடைய ஹிஸ்ட்ரி சொல்லும்போது, ஐயா நான் இங்கே திடீர்னு வரலையா, எங்கள் அப்பா எங்கள் தாத்தன் எங்கள் முப்பாட்டையும் பாட்டனுக்கு பாட்டன், கிட்டத்தட்ட அவங்க சொல்கிற வரலாறு மூன்று நான்கு தலைமுறையாக அதே ஏரியாவில் நாங்கள் குடியிருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அரசு அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்க, இரநூத்தி ஐம்பத்தி ஏழு ஏக்கருக்கு மேலே ஆக்கிரமிப்பு செய்து உள்ளதாகவும் அதில் குறிப்பிட்டு ஐந்திலிருந்து பத்து ஏக்கர் மட்டும் காலி பண்ணுறதாகவும் சொல்கிறாங்க. சார் இரநூத்தி ஐம்பத்தி ஏழு ஏக்கர் ஏரினா அது என்னது ஐந்து பத்து? எனக்கு புரியல. எனக்கு அது அது எங்கேயோ ஒரு நெருடல் கொண்டுக்கிட்டே வருது. ஓகேங்களா? இது ஒரு பிரச்சனை பூதகரமாக போய் ஒரு பெரிய மேப் ஒன்று இங்கே உள்ள அரசு அதிகாரிகள்லாம் காமிக்கிறாங்க. சார் இவ்வளோ பெரிய மேப்பு, இவ்வளோ பெரிய ஏரி, அது இவ்வளோ பெரிய ஆக்கிரமிப்பு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒரு சமூக சேவகர், ஒரு தொலைநோக்கு சிந்தனை உள்ள ஒரு வாலிபர், ஒரு அருமையான தம்பி ஒரு விளக்கமோட சொல்கிறார். அதாவது சார் நாங்கள் ஏரி கரையில் நாங்கள் ஒன்றும் வீடு கட்டி வாழலை, ஏரிக்கும் எங்களுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஸோ நாங்கள் ஒரு கட்டுக்கோப்பாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். திடீர்னு வந்து கா நான் காலி பண்ணி போனால் நாங்கள் எங்கிட்டு போகிறது? அதுவும் பார்த்தீங்கன்னா இவங்க வெயில் காலத்துல எல்லாம் இந்த அதிகாரிகளுக்கு சூடு சோரணெல்லாம் கிடையாது. ஓகேங்களா? வேலை செய்கிறாங்களாம். இந்த மழை காலத்தில் புயல் வந்துருச்சு, on the on the way red alert கொடுத்துட்டான், எல்லோ அலர்ட்டு கொடுத்துட்டான், ஆரஞ்சு அலர்ட்டு கொடுத்துட்டான், ஏதோ ஒரு அலர்ட்டு கொடுத்துட்டு புயல் ரெண்டு நாளாக சென்னை மற்றும் புறநகர் பகுதிகள் கிட்டத்தட்ட பதிமூணு மாவட்டம் பதினெட்டு மாவட்டங்கிறான், மழை வெள்ளம் வந்துக்கினே இருக்குதுங்கிறான். இந்த சமயத்தில் கிட்டத்தட்ட ஏரியை ஆக்கிரமித்து இருக்கிறார்கள்னு சொல்லி ஒரு ஆயிரம் குடும்பத்தை மட்டும் விரட்டி அடிக்கிறாங்க. சரி, இதில் நம்ம அருமை அண்ணன் ma subramaniyam, ஏன்னா அந்த பகுதி சேர்ந்த எம்எல்ஏலாம் என்ன பண்ணாருன்னு தெரில. ஏன்னா இந்த சைதாப்பேட்டை பகுதியை சேர்ந்தவர் தான் அருமை அண்ணன் ma subramaniyam. அந்த அண்ணன் போய் மக்கள் ப போராட்டத்தில் நேரடியாக பார்த்து அவர் சொல்கிறாரு, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு பேர் மட்டுமே பாதிக்கப்படுகிறார்கள், அவர்களை விரட்டி விரட் அவர்களை வெளியேற்றுகிறோம் அப்படிங்கிறாரு. வெளியேற்றினாலும் விரட்டினாலும் ஒன்று தான், முதல்ல தெரிஞ்சுக்கோ, ஓகேவா? ஏன் இப்படி பேசுகிறேன்னு நினைக்காதீங்கண்ணே. தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு பேர் இல்லைண்ணே, அது தவறு, உங்கள் கணக்கு தவறுனே. தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு குடும்பம், ஒரு குடும்பத்தில் குறைந்தது நான்கிலிருந்து ஆறு பேர் இருப்பான். அப்பேன், தாத்தேன், பொண்டாட்டி, புள்ள, பேரன், ஒரு ஒரு சின்ன குடிசையில் நாலஞ்சு பேர் வாழ்வான், வேற வழி கிடையாது. நடுத்தர மக்கள், கீழ் ம கீழ் மக்கள்லாம் அப்படிதான் இருப்பான். கீழ்த்தட்டு மக்கள்லாம் ஒரு மீன்பாடி சைஸு குடிசையில தான் நாலு ஆணி ஒரு கோணி இருக்கிற ஒரு ஓட்டு வீடோ ஒரு குடிசை வீடுக்குள்ள ஒரு எட்டு பேர் பத்து பேர் வாழக்கூடிய வாழ்க்கைத்தான் கடந்த பல ஆண்டு காலமாக இருக்கு. அவங்கள நீங்க எது எதுக்கு யூஸ் பண்ணியிருக்கீங்க? உங்க உங்க கட்சி ஆளுங்கட்சி வரும்போது வாழ்க ஒழிக கோசம் போடுறதுக்கு கூப்பிட்டுருக்கீங்க. இரநூறுவா ஐநூறுரூவா பிச்சை காசை போட்டு பிரியாணியை போட்டு கோட்டரை போட்டு குடிகாரனை ஆக்கி நாசமாக்கி சாகடிச்சிருக்கீங்க. இன்னைக்கு திடுதுப்புன்னு குடும்பத்தை விட்டு ஊரை விட்டு எங்கேயாவது ஓடுனா எங்க போவாங்க? ஏன் சுப்பிரமணியண்ணே உனக்கு தெரியல? நீ அந்த சைதாப்பேட்டை மக்களுக்குள்ள சாதாரண ஒரு கவுன்சிலராக இருந்து சாதாரண ஒரு வட்ட கிளை செயலாளர் இருந்து வந்த ஆள் தானே நீ. அந்த மக்களுடைய வலி உனக்கு தெரியலையா? திடீர்னு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு பேர், அது என்னது தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு பேர் எனக்கு புரியல. நீ ஏதோ ஒரு கணக்கு சொல்ற, ஒரு ஆயிரம் பேருக்குள்ள. அது ஆயிரம் பேர் இல்லைன்னா ஆயிரம் குடும்பம். ஆயிரம் குடும்பம் எங்க போவாங்க? சரி, நான் என்ன கேட்கிறேன், வேளச்சேரியே ஏரின்னு வச்சுக்கோ. உங்க தலைவர் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் வேளச்சேரிலையும் வீடு கட்டி வச்சிருக்காரு, சேர்த்து அதையும் இடிங்க. உங்க ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்களாம் இங்கே நிறைய பேர் ஸ்கூல் கட்டியிருக்காங்களே, ஆளுங்கட்சிக்கும் வேண்டியப்பட்டவர்கள் ஒரு சில நடிகர்கள்லாம் ஸ்கூல் கட்டியிருக்காங்களா, அதையும் சேர்த்து இடிங்க. ஏன் அப்ராணி மக்களுடைய வீட்டை இடிச்சு என்ன பண்ண போறீங்க? அவங்கள எங்க வீடு கொடுக்க போறீங்க? செங்கல்பட்டுக்கு அந்தாண்டியா, ஆ காஞ்சிபுரத்துக்கு அந்தாண்டியா, மதுராந்தகத்துக்கு அந்தாண்டியா? ஐயா அவன் தினமும் ஆட்டோ ஓட்டுறவன் ஐயா, வாட்ச்மேன் வேலை பார்க்குறவன், டெய்லி இந்த கார்பரேஷன்ல ரோடு ரோடா தெரு தெருவா குப்பை வாடுறவன், ஆ குப்பை வரவன், எலக்ட்ரிஷியன் வேலை பார்க்குறவன், பிளம்பர் வேலை பார்க்குறவன், அன்றாடம் காட்சி டெய்லி முந்நூறுரூவா சம்பளம் ஐநூறுரூவா சம்பளத்துக்கு ஓடி ஓடிக்கிட்டு இருக்கவன். அவனை கூப்பிட்டு திடுதுப்புன்னு ஒரு நோட்டீஸ் கிடையாது, ஒரு அலௌன்ஸ் கிடையாது, எதுவுமே கிடையாது. நாளைக்கு புயல் வருது, ஆன் the வே, இன்னைக்கு மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, திடுதுப்புன்னு காலி பண்ணோம்னா என்ன பண்ணுவாங்க சொல்லு? ஏன் இந்த அக்கிரமம் பண்றீங்க? சரி, அந்த வீட்டெல்லாம் இடிச்சுட்டு என்னடா பண்ண போறீங்க அப்படின்னு கேட்டா போட்டு விட போறாங்களாம். போட் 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 விட போறாங்களாம். வாக்கிங் போக போறாங்களாம். வாக்கிங் போறதுக்கு நடைபாதை போறாங்களாம். ஐயா, அங்க உள்ள மக்களுக்கெல்லாம் சுகர் கிடையாது, பிபி கிடையாது, எதுவும் கிடையாது. இந்த சுகரு, பிபி, கொலஸ்ட்ராலு பணம் படைச்சவனுக்கு மட்டுமே இருக்கு. அப்ப ஓ கூட்டாளி, அதாவது உங்க மு க ஸ்டாலின் குடும்பத்தை சார்ந்த கூட்டாளிகள், பணக்கார வகையரா எல்லாருமே வாக்கிங் போறதுக்கு என் மக்களை, என் அண்ணன் தம்பிய ஊரை விட்டு விரட்டுற. இதுதான் உண்மை, இதுதான் உண்மை. இது மா சுப்பிரமணியம் ஒரு போஸ்ட்மேன் உத்தியோகம் பாக்குறார். என் மக்கள் என்னையா பாவம் செஞ்சாங்க? எண்பது ஆண்டு காலமா அங்கதான் இருக்கிறேங்கிறான். ஒரு அம்மா வவுத்தர்ச்சல்ல சொல்லுது. ஒரு என் தம்பி ஒருத்தன் அதாவது கோபத்திலையும் ஆதங்கத்திலையும் அவ்வளவு கொப்பளிக்கிறான். நான் குழந்தையிலேருந்து எனக்கு முன்னாடியிலேருந்து அங்கேதானே இருக்கோம் அப்படிங்கிறான். பேட்டி பேட்டியை பாருங்க, இது எதுவுமே ஊடகத்துல தெல்ல தெளிவா இருக்கு. சரி, ஏரி ஆக்கிரமிச்சு தானே இருக்காங்க. அந்த ஏரியாவுக்கு எதுக்கு சிமெண்ட் ரோடு போட்டீங்க? எதுக்கு தார் ரோடு போட்டீங்க? எதுக்கு கரண்ட் கொடுத்தீங்க? எதுக்கு குடிநீர் வசதி கொடுத்தீங்க? எதுக்கு சாலை வரி வாங்குனீங்க? குடிநீர் வரி வாங்குனீங்க? ஏன் வாங்குனீங்க? இதெல்லாம் விடு. கவுன்சில் எலெக்ஷன் வந்தா, இது எம்பி எலெக்ஷன் வந்தா, எம்எல்ஏ எலெக்ஷன் வந்தா என்ன மைத்துக்கடா போய் ஓட்டு பிச்சை கேக்குறீங்க எல்லாரும்? எதுக்கு கேக்குறீங்க? நீங்க ஆயிரம் பேருங்கிறீங்களா? ஆயிரம் பேர் இல்ல, ஆயிரம் குடும்பம், குறைஞ்சது பத்து பதினஞ்சாயிரம் பேர். அதுல ஒரு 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 நூறு இருநூறு பேர் ஏதாவது ஆட்சி ஏதாவது பண்ணிக்கிட்டாங்கன்னா யார் யா யார் யா பதில் சொல்றது? சட்டம் ஒழுங்கு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகும். சொல்லுங்க. அந்த ஆயிரம் பேர் ரோட்ல வந்து ஆயிரம் குடும்பத்தை சார்ந்த ஐயாயிரம் பேர் பத்தாயிரம் பேரும் வேளச்சேரி ரோட்டையோ இல்ல அந்த ஓஎம்ஆர் ரோடையோ ஈசிஆர் ரோடையோ ஏதோ ஒரு ரோட்டை மடக்குனாங்கன்னு வச்சுக்கோ, ரோட்ல அப்படியே உட்காந்தாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? உங்க கிட்ட அந்த கூட்டத்தை கலைக்கக்கூடிய கெப்பாசிட்டி போலீஸ் படை உங்க கிட்ட இருக்கா? இருக்கா? No man power, no money, எதுவுமே கிடையாது. அந்த ஐயாயிரம் பேர்கிட்ட இருந்து ஏதோ ஒரு வகையில் அவன் சம்பாதிக்கிற காசை சாயந்தரம் ஏழு மணி ஆனா டாஸ்மார்க் மூலியமாக திருட்டுத்தனமாக பறிப்பதும், குடிச்சிட்டு போறான்னு சொல்லி போலீஸை விட்டு டிராபிக் போலீஸை வச்சு அவன் குடிச்சிட்டு போறான்றதை பறிக்கிறதும், உங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கறது தான் வேலை. என் மக்கள் எங்கேயா போவான்? எங்க போவான்? எனக்கு அதை முதல்ல பதில் சொல்லுங்க. இந்த புயல் வந்துகிட்டு இருக்கு, இன்னைக்கு தேதி இந்த நொடி மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு சென்னையை சுத்தி. ஒரு பாவம் இல்ல, மனிதாபிமானம் இல்ல. அந்த ஆயிரம் பேர் ஆயிரம் குடும்பத்தை சார்ந்தவங்களே மா சுப்பிரமணியம் வீட்டுக்குள்ள வச்சு சோறு போட முடியுமா? பத்து நாளைக்கு மு க ஸ்டாலின் வீட்டுல உட்கார வச்சு சோறு போட முடியுமா?
கடந்த மழையின் போது கடந்த மாதம் ஆதாரம் இருக்கு, நான் நிச்சயமா வெளிக்காட்டுவேன். அதாவது திமுகவுடைய அரசுக்கு களங்கம் விளைவிக்க கூடாதுன்னு சொல்லி அந்த வீடியோவை வெளியிடாம இருக்கேன். இவங்க உங்ககிட்ட எல்லாம் மக்கள் பிச்சை கேட்டாங்களா? பிச்சையா கேட்டாங்க. சாப்பாடு போடுறேன்னு வடிச்சும் வடியாகுமே வெந்து வேகாமையும் சாப்பாடை செஞ்சு யாருமே சாப்பிடலையா, நாய் கூட திங்கலையா, தூக்கி குப்பை தொட்டில கொட்டி இருக்கீங்க. அந்த வீடியோ ஆதாரம் என்கிட்ட இருக்கு. ஆடியோ ஆதாரம், அதிகாரிகள் பேசிய ஆடியோ ஆதாரம், வீடியோ ஆதாரம் என்கிட்ட இருக்கு, வெளியிட முடியும். ராஜினாமா பண்ணிட்டு போவீங்களா? திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை கலைச்சிட்டு போறீங்களா? ஏன் என் படுப்பு இந்த மாதிரி மக்களுடைய வகுத்தறிச்சலை ஒட்டுமொத்தமா வாங்கிக்கிறீங்க? இவன் மட்டும்தான் ஏரி ஆக்கிரமிச்சானா? முகப்பேர்ல ஒரு பகுதி போங்க, ஏரி ஸ்கீம், ஏரி திட்டம், தமிழ்நாடு ஹவுசிங் போர்டுன்னு இருக்கும். அதுல இருக்கிறவன் அத்தனை பேருமே பணக்காரன் தான், பணக்காரன் தான். நடுத்தர மக்களுக்கும் கீழ் உள்ளவன் கிடையாது. ஐஏஎஸ் ஐபிஎஸ் கட்ட நூத்துக்கணக்கான பேரு அந்த முகப்பேர் ஏரி ஸ்கீம்ல இருக்கான். பேரே டிஎன்ஹெச்பி தமிழ்நாடு ஹவுசிங் போர்டு ஏரி திட்டம்னு இருக்கும். பக்தன் செஞ்சால் தவறு, கடவுள் செஞ்சா தப்பு இல்லையா? ஏன்டா எல்லாரும் பாவத்தையும் கொட்டிக்கிறீங்க? பாமர மக்கள் ஏதோ அண்ணானு காட்சி ஏதோ வாழ்ந்துகிட்டு இருக்கான். அவனை திசை திருப்பி அவனுக்கு வேணும் அட்டைப்பூச்சி மாதிரி அவனுடைய ரத்தத்தை உறிஞ்சி நாசமாக்கி இன்னைக்கு நடுத்தருல பிள்ளையும் குட்டிமா அப்படி இங்க இருந்து அங்கே போ, அங்க இருந்து இங்க போ, வெக்கமே இல்லாம ஆக்கிரமிப்புகள் இடிக்கிறீங்களாம். ஏன் உங்க வீட்டையும் சேர்த்து இடிங்க. நான் கேட்கிறேன் ma Subramaniam, உன் வீட்டுல என் அண்ணன் தம்பிய ஆயிரம் பேர் ஆயிரம் பேர் என்ன இல்ல, ஆயிரம் பேர் இல்லையா, ஆயிரம் குடும்பம் உன் வீட்டுல வச்சு சோறு போட முடியுமா? உன் முதலமைச்சர் வீட்டுல வச்சு சோறு போட முடியுமா? ஏதோ ஒரு கல்யாண மண்டபத்திலையும் ஏதோ ஒரு ஸ்கூல்லையும் கார்பரேஷன் ஸ்கூல்லையும் உட்கார வச்சு தெருநாய் மாதிரி இங்கிட்ட அங்கிட்ட இழுத்தடிச்சுக்கிட்டு இருப்பீங்க. சுதந்திரமா வாழ்றான், வாழ்ந்துட்டு போட்டியா? முகப்பேர் ஏரி திட்டத்தை சமவெளியாக்க தெரிஞ்ச உங்களுக்கு இதை ஏன் பண்ண முடியல? ஏன் பண்ண முடியல? அது உங்களுடைய குறிக்கோள் கிடையாது. இதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய கார்பரேட் சதி இருக்கு. மக்களை முதல்ல இதை தெரிஞ்சுங்க. இன்னைக்கு உங்களை காலி பண்றாங்கன்னா அடுத்த ஒரு சில ஆண்டுகள்லயோ ஒரு ஒரு சில மாதங்கள்லயோ மிகப்பெரிய ஒரு கார்பரேட் நிறுவனம் நிச்சயமாக வரும். எப்படி கோயம்பேடு சிஎம்பிடியை காலி பண்ணாங்களோ, அடுத்தது கோயம்பேடு மார்க்கெட்டை எப்படி காலி பண்ண போறாங்களோ, இதே மாதிரி கதை தான் இன்னைக்கு வேளச்சேரி பகுதி மக்களையும். தயவு செஞ்சு தமிழக மக்கள் கொஞ்சம் விழித்தெழுங்க. இந்த மாதிரி ஏன்னா தாண்டோடித்தனமா அதிகாரிகள் வந்து நோட்டீஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா முறையாக அதுக்கு ஒரு கால அட்டவணை வேணும். மாண்புமிகு நீதிமன்ற நீதிபதி அவர்களே, எல்லா விஷயத்துக்குமே தானா முன் வந்து கேஸ் எடுப்பீங்களே, ஏன் இதெல்லாம் தானா முன் வந்து கேஸ் எடுக்க மாட்டீங்களா?
என் மக்கள் திண்டாடிக்கிட்டு இருக்காயா, தடுமாறிக்கிட்டு இருக்கான். நீதிபதிகள் ரெட் லைட்ல போடுறதுக்கு கிடையாது உங்களுடைய பதவி. சில விஷயங்களை ஆவேசமா கோபமா வந்து தானாக முன் வந்து வழக்கை எடுத்து அவர்களுக்கே தண்ணி காட்டுறீங்க இல்ல அரசியல்வாதிகளுக்கு. இந்த விஷயத்தை ஒரு கேள்வி கேளுங்களேன். என் தம்பி ஒருத்தன் சொல்றான், இங்க இருந்து எங்களுக்கு கால அட்டவணை கொடுக்க மாட்டாங்க, கால சூழ்நிலைக்கு அமைச்சு கொடுக்க மாட்டாங்க, கால கெடு கொடுக்க மாட்டாங்க. கொடுத்தாதானே சார் அவன் நீதிமன்றம் மூலியமாவோ அதிகாரிகள் மூலியமாவோ பேச ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஒரு நோட்டீஸ் ஒன்று எடுத்துட்டு வந்துட்டீங்க, காலி பண்ணணும் காலி பண்ணணும் காலி பண்ணணும் காலி பண்ணணும். ஆர்டர் போட்ட நீதிபதிகளுக்கும் சில ஒரு ஒரு சில நீதிபதிகள் போட்டிருப்பாங்க, ஏரியை ஆக்கிரமித்தவர்கள் காலி செய்ய வேண்டும், அந்த ஆர்டர் பிரகாரம் தான் சார் நாங்க காலி பண்றோம். ஐயா இருக்கட்டும், அது எந்த மேப்புக்குள்ள வருது, எந்த வரையறைக்குள்ள வருதுன்றதை பார்க்கணும். ஆயிரம் குடும்பத்தை ஆயிரம் இன்ட்டு ஆறு, குறைஞ்சது ஆறாயிரம் பேர். அந்த மக்களை என்ன பண்ண போறீங்க? ஒரு குடும்பத்துல அஞ்சாறு பேர் இருப்பான். நான் கணக்கு சொல்லையா, ma subramaniyam கணக்கு சொல்றார். ஆயிரம் போயிட்டார், ஆயிரம் பேர் ஆக்கிரமிப்பாளர்கள். அது ஆயிரமா ரெண்டாயிரமானு அடுத்த கட்ட காலங்கள்ல தான் தெரியும். சரி, அவங்களுக்கு என்ன வீடு கொடுக்க போறீங்க, எங்க கொடுக்க போறீங்க? மாச கணக்குல எடுத்துட்டு போய் எங்கன்னா ஆசிரமத்துல உட்கார வைக்க போறீங்களா? இல்ல செங்கல்பட்டு மதுராந்தகத்துக்கு அந்தாண்ட ஏதாவது ஒரு அபார்ட்மெண்ட்ல கட்டியும் கட்டாம இருக்கிற ஒரு அபார்ட்மெண்ட்ல குடியமர்த்த போறீங்களா? இல்ல நடுத்தர அனாதைகளாக்க போறீங்களா? பின்ன ஏன் அவன் வம்சம் தப்பு பண்ண மாட்டான்? போதைக்கும் திருட்டுத்தனத்துக்கும் கள்ளத்தனத்துக்கும் அடிமையாக மாட்டான். வழிகாட்டுதல் சரியில்லை. தலை சரியா இருந்தா தான் வாழு சரியா இருக்கும். முதலமைச்சர் சரியில்லை, அமைச்சர்கள் சரியில்லை, அதிகாரிகள் சரியில்லை. திரு ma subramaniyam அவர்கள், நீங்கள் வக்காலத்து வாங்குறதாவோ பொதுமக்களை சமரசம் செய்வதாகவோ போய் எதையும் முன்னுக்கு பின் முரணா செய்யாதீங்க. மக்களுக்கு ஒரு டைம் கொடுங்க. வெள்ளம் வரப்போது, அது காலி பண்ண போறோம். என்ன சார் வெள்ளம் வருது? இருபது முப்பது கிலோமீட்டர் ஸ்பீட்ல வருது. அது சாதாரண காற்றழுத்தம் தான். எங்களுக்கு காது குத்தாதீங்க, ஓகேங்களா? சாதாரண காற்றழுத்தம் தான், சாதாரண காற்றழுத்தம். அதனால் அந்த மகு அந்த பகுதி மக்கள் அழிஞ்சானா அழிஞ்சிட்டு போறான். நூறு ஆண்டு காலமாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறான். உன்னுடைய பயமுத்தனால அழிஞ்சு போறான். யாருக்கிட்ட விளையாடுறீங்க? யாருக்கிட்ட உங்களை காமெடி பண்றீங்க? யாரை ஏமாத்துறீங்க? நாலு அதிகாரிகள் வெளியும் சொல்லியுமா போய்கிட்டு காலி பண்ணு காலி பண்ணு. எந்த தெருநாய்களாகுங்களா? தெருநாய்களா என் மக்கள்? உங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுத்து வாய்ப்பு கொடுத்து ஒரு சிம்மாசனத்துல உட்கார வச்சிருக்கான் பெரிய அண்ணன் தம்பி. அவங்களுக்கு இனியாவது உங்க எல்லாருக்கும் புத்தி வரணும்யா. யார் யாரை வைக்கணும் யார் யாரை வைக்க கூடாதுன்னு இருக்கணும். எடப்பாடி ஐயா பழனிசாமி காலத்துல கூட இந்த மாதிரி ஒரு ஒரு அராஜகம் கிடையவே கிடையாது. மக்களை திசை திருப்பதும் மக்களை விரட்டி அடிப்பதும் இது என்னது இது? மு க ஸ்டாலின் அவர்கள் தெளிவான ஒரு முடிவு எடுக்க வேண்டும். என் மக்கள், பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் பாதிக்கப்பட போற மக்களுக்கும் ஒரு நல் வழிகாட்ட வேண்டும். இல்லை என்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு நல்ல பாடம் புகட்டும்.